வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு மகாராஷ்டிர கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி குஜராத் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஒடிசா தரைப்பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. மகாராஷ்டிர பகுதியில் நீடித்துக் கொண்டிருப்பது அப்படியே பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் பகுதி மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி நகர்ந்து நகர, ஒடிசா கடலோரம் நீடிப்பது கொஞ்சம் தீவிரமடைய தென்மேற்கு பருவமழை 3 நாட்களுக்கு கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரமடையும். நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்னும் மழைப்பொழிவு வலுவாக தொடங்கவில்லை. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது நீலகிரி மாவட்டத்தில். கூடலூர் பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும். அவலாஞ்சியில் ஒரு 15க்குள் மழை பொழிந்திருக்கும் சென்டிமீட்டரில். வால்பாறையிலும் ஒரு 10க்குள் மழை பொழிந்திருக்கும். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு 5-8 சென்டிமீட்டருக்குள் மழை பொழிந்திருக்கும். தேனி மாவட்டத்தில் 2, 3, 5 சென்டிமீட்டருக்குள் பொழிந்திருக்கும். இப்படிப்பட்ட மழை இன்றிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 16ஆம் தேதி திங்கட்கிழமையை மையமாக வைத்து தீவிரமடையும் என்று. இப்படி கேரள எல்லையோரம், கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தீவிரமானாலே தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள் மற்றும் வங்கக்கடலோர மாவட்டங்களில் பொழியக்கூடிய வெப்பசலன இடிமழை பொழிவு தீவிரம் குறையும். அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்ந்த காற்றாக மாறிவிடும் என்பதனால வெப்பச்சலனத்திற்கு வெயிலுக்கு வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் கேரளாவில் பெய்யக்கூடிய மழை, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை, மழையால் தடுக்கப்பட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை, கணவாயில் தப்பி வரும் காற்று, கணவாயில் தப்பி வரும் மேகம், இது சாரலை கொடுக்கும் உள்ளே வந்து. நாம ஏற்கனவே சொன்னதுதான். இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பொழியும் என்பதை மாவட்ட வாரியாக பார்ப்போம். கன்னியாகுமரி 3 நாட்களுக்கு மழை இருக்கு. பெரும்பாலும் மழை மதியத்திற்கு மேல் மாலையில தான் தீவிரமடையும். இரவில் நல்ல மழை இருக்கும். அதிகாலை வரை தொடரும். பொழுது விடிந்ததும் தீவிரம் குறையும். மீண்டும் வெயில் வந்ததும் ஏன்னா வெயில் வந்ததும் மதியத்திற்கு மேலன்னா தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் வெப்பம் உயரும் பொழுதுதான் அது கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டின் ஊடாக காற்று பயணிக்கும். தமிழ்நாட்டில் தரைப்பகுதி வெப்பம் உயராவிட்டால் தென்மேற்கு பருவக்காற்று தரையேறாமல் குமரிமுனை வழியாக மன்னார் வளைகுடா பாக்ஜலசந்தி வழியாக இலங்கையின் சுற்றுவட்டார கடற்பகுதி வழியாகத்தான் பயணிக்கும். தரை வெப்பம் உயரும் பொழுதுதான் தரை வழியாக நுழையும். அப்பதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழியும். அப்பொழுதுதான் கணவாயில் நுழையும். கணவாயில் நுழைவதுதான் அது காற்று பகுதிக்கும் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல்ல மழைப்பொழிவு மதியத்தில் தொடங்கும். அது நாளை காலை வரை இருந்து கொண்டிருக்கும். அடுத்த இடத்தை கன்னியாகுமரி நுழையக்கூடிய மழை அப்படியே ஆரல்வாய்மொழி வழியாக சாரலை ராதாபுரத்திற்கு கொடுக்கும். 3 நாட்களுக்கு இந்த மழை இருக்கு. 3 நாளும் சாரலை ராதாபுரத்துக்கு கொடுக்காது. அவ்வப்பொழுது நாளொன்றுக்கு ஓரிரு முறை எட்டும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? எப்ப வலுவான ஒரு காற்று நுழைகிறதோ அந்த நேரத்தில் மட்டும் சாரல் ராதாபுரத்திற்கு எட்டும். திருச்செந்தூருக்கு கூட தூறலை கொடுக்கலாம். இவ்வளவுதான். அடுத்தபடியாக கன்னியாகுமரியில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு. குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் இன்னும் குற்றால அருவியில குளிக்க தடை விதித்திருப்பாங்க. ஆனால் இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்காது. இனிமேல் தான் பொழியும். 16ஆம் தேதியை மையமாக வைத்து தான் பொழியும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால 16ஆம் தேதி என்பது திங்கட்கிழமை நாளை. நாளை தான் உச்சபட்ச மழைப்பொழிவு. நாளை பொழியும் மழை நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை தான் அருவியில் கொஞ்சம் கூடுதல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். ஆக படிப்படியாக மழை அதிகரிக்கும் எனலாம். தென்காசி திருநெல்வேலி மாவட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் குற்றால அருவியில அங்கிருந்து வரக்கூடிய செங்கோட்டை கணவாயில் வரக்கூடிய சாரல், புனலூர் வழியாக வரக்கூடிய சாரல் கிருஷ்ணாபுரம் மற்றும் அப்படியே நேரடியாக கயத்தாறு வரைக்கும் சாரலை கொடுக்கும். இந்த கயத்தாறு வருவதற்கு பதில் கொஞ்சம் வடக்கு வைத்து போகும். அதாவது கழுகுமலை, கோவில்பட்டி, விருதுநகர் மாவட்ட எல்லையோரம் வழியாக அந்த சாரல் போகும். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதிகளிலையும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு ஓரத்திற்கு சாரல் வரும்.
அடுத்தபடியாக தேனியில் மூல வைகை ஆறு பகுதிக்கு வரும். தேனியோட மேற்கு ஓரத்தில் மழை இருக்கும். சாரல் வந்து உசிலம்பட்டியை தாண்டி மதுரை வரை வரும். நாள் முழுவதும் வராது. மாலை முன்னிரவிலே நள்ளிரவிலே அந்த சாரல் வரும். ஓரிரு முறை நாள் ஒன்றுக்கு வரும். 3 நாளில் 3 முறை வரும், அவ்வளவுதான். புரிந்தா? 3 நாள் வரலனா 2 நாள் வரும். நாளை நாளை மறுநாள் உறுதியாக வரும். அடுத்தபடியாக மூணாறு மற்றும் மறையூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை கொடைக்கானல் மலை ஏறி கொடைக்கானலையும் தாண்டி நத்தம் பகுதி வரைக்கும் சாரலை கொடுக்கும். அதை தாண்டி புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டத்தோட மேற்கு பகுதிகளுக்கும் திருச்சி மாவட்டத்தோட துவரங்குறிச்சி பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை லேசாக கொடுக்கும். அடுத்தபடியாக தெற்கிலிருந்து வந்து மழைப்பொழிவை பொள்ளாச்சி தெற்கு மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிக்கு திருமூர்த்தி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மழை உடுமலைப்பேட்டை தெற்கு முக்கோணம் மற்றும் ஆர்வேலூர், சமத்தூர் போன்ற பகுதிகளுக்கும், மீனாட்சிபுரம், அங்கலக்குறிச்சி மற்றும் அப்படியே பொள்ளாச்சி மேற்கு பகுதியில் சாரலை கொடுக்கும். இதுவரை சாரல் கொடுக்காவிட்டாலும் குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருந்தாலும் இன்றைய மாலையிலிருந்து இந்த சாரல் தொடங்கும். கண்டிப்பாக முன்னிரவிலே நல்ல ஒரு சாரலை கொடுக்கும். நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளை பகல்ல காலை கூட சாரல் இருக்கலாம். நாளை அந்த இடத்துல நாளை மதியத்திற்கு பிறகு வலுத்த சாரல் இருக்கும். 17ஆம் தேதியுடன் இந்த சுற்றின் மழை நிறைவடையும், செவ்வாய்க்கிழமையுடன். அடுத்தபடியாக வால்பாறை பகுதி நல்ல கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு 15-20 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த சுற்று மழை எதிர்பார்க்கலாம். நாளை ஒரு 20 சென்டிமீட்டர், 22, 25 கூட, 25 வாய்ப்பு குறைவாக தெரியுது. 20 சென்டிமீட்டர், 22 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு தெரிகிறது வால்பாறையில். அடுத்தபடியாக சிறுவாணி அடிவார பகுதி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோட கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு ஓரம் அட்டப்பாடியை ஒட்டிய பகுதி, அங்கிருந்து மருதமலை பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அடுத்தது நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, அதற்கு முன் வயநாட்டில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதே போல வயநாட்டில் கொடுத்துவிட்டு பிறகு அங்கிருந்து வரக்கூடியது நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவில் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை கொடுக்கும். அவலாஞ்சிக்கு இதுவரை சரியான மழைப்பொழிவு கொடுக்காவிட்டாலும் இன்று இரவிலிருந்து 16ஆம் தேதி நாளை திங்கட்கிழமையை மையமாக வைத்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை தான் உச்சபட்ச மழை. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இனிமேல் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். நாம 16ஆம் தேதியை மையமாக வைத்து சொல்லியிருக்கிறோம். அப்ப இன்றிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். நாளை நல்ல மழை, நாளைக்கு பிறகு குறைந்து செவ்வாய்க்கிழமை விலகிவிடும். அடுத்தபடியாக மைசூர் பகுதிக்கு முன் இருக்கக்கூடிய குடகு பகுதிகளுக்கு, காவிரி நீர்பிடி பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து மறந்துட்டேன். அடுத்தபடியாக பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரல், அப்பாஜி கவுண்டர் பகுதியிலிருந்து வரக்கூடிய சாரல் பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதிகளுக்கு இன்று மாலை இரவிலிருந்து சாரல் எட்டும். அந்த சாரல் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கபாளையம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில் மற்றும் பொங்கலூர், காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலையை தாண்டி பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி மற்றும் அப்படியே குண்டடம், பல்லடம் வரைக்கும், அரவக்குறிச்சி வரைக்கும், கரூர் மாவட்டத்தோட தென்னிலை வரைக்கும் சாரலை எட்டும். ஈரோடு மாவட்டத்தோட கொடுமுடி, அரச்சலூர் பகுதிகளுக்கும், அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாநகர பகுதியிலிருந்து வரக்கூடிய அங்கேயும் சாரல் வாய்ப்பு இருக்கிறது. அது அடிக்கடி வராது, அவ்வப்பொழுது வரும். அடிக்கடி வரக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து கிணத்துக்கடவு வழியாக நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வழியாக நேரடியாக பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, அப்படியே தாராபுரம், தாராபுரத்திற்கு வடக்கே தான் கொஞ்சம் தெரியுது கரூர் மாவட்ட பகுதிக்கும், அப்படியே அரவக்குறிச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும், நாமக்கல் மாவட்டத்தோட பரமத்தி வேலூர் பகுதிகளுக்கும், ஈரோடு மாவட்டத்தோட காவிரி கரையோர பகுதிகளுக்கும் மழை தெரிகிறது. இந்த முறை ஈரோடு மாவட்டத்தோட தலைநகர் ஈரோடு மற்றும் பவானி மற்றும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெருந்துறை மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்பியூர் பகுதிகளுக்கும் சாரல் தெரிகிறது. திருப்பூர் மாவட்டம் அவினாசி பகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்திற்கும் சாரல் தெரிகிறது. அது அன்னூர் பகுதிகளுக்கும், அன்னூரை தாண்டி அப்படியே சிறுமுகை, அப்படியே ஈரோடு மாவட்டத்தோட பவானிசாகர் அணைக்கட்டு பகுதி, பண்ணாரி, சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், தூக்கநாயக்கம்பாளையம், அப்படியே பர்கூர் மற்றும் அப்படியே அந்தியூர், எண்ணமங்கலம், அதையும் தாண்டி மேட்டூர், கொளத்தூருக்கு சாரலை கொடுக்கும். அதே போல மைசூரிலிருந்து வரக்கூடியது கர்நாடக மலைப்பகுதிகளுக்கும் வனப்பகுதிகளுக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து ஒகேனக்கல், நெருப்பூர், பெண்ணாகரம் பகுதிக்கும், அப்படியே கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அஞ்செட்டி, தேன்கனிக்கோட்டை, ஒசூர் பகுதிகளுக்கும், கர்நாடகாவின் மைசூரிலிருந்து பெங்களூரு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டி இன்றைக்கு வட உள் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழை தெரியுதுங்க. டெல்டாவிற்கு வந்தால் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் நம்ம அறிவிக்கப்பட்ட இடத்திற்கு கிழக்கே வங்கக்கடலோரம் மேகமூட்டம் வரும் மாலையில இரவிலே, ஆனால் பெரிதாக மழைப்பொழிவை கொடுத்து விடாது. 3 நாட்களுக்கு வங்க கடலோரத்திற்கு கடுமையாக மிரட்டும் வானம் இருக்கும். மெல்லிய தூறலை நனைக்கும் மழையோ அல்லது பெருந்தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் கொடுத்துவிட்டு சில நிமிடங்களிலே மறைந்துவிடும். நாள் முழுவதும் நாளை ஒரு தூறலை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அது அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் தான். நடமாடலாம், பயணம் மேற்கொள்ளலாம், அதுல எந்தவித இடையூறும் கொடுக்காது. வங்க கடலோரத்திற்கு அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு தூறல் விடும், அது நனைத்தாலும் காய்ந்துவிடும் உடனடியாக. அந்த அளவிற்கு மழை இருக்கும். வடகடலோரத்திற்கு சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் பகுதியிலிருந்து வரக்கூடிய சாரல் அது திருச்சி மாவட்டத்திற்கு லேசான ஒரு தூறலை கொடுத்துவிட்டு அதை தாண்டி வரும் பொழுது வெப்பச்சலன மழையாக ஒரு சில இடங்களிலே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கு ஒரு சில இடங்களில் தூறலாம், நனைக்கலாம்.
ஆனால் இத்தனை மாவட்டங்கள் அறிவித்திருக்கிற வட உள் மாவட்ட பகுதி வடகடலோரத்தில் பரவலாக இருக்காது. இத்தனையிலும் எங்காவது ஓரிரு இடங்கள்ல தூறலாம் நினைக்கலாம். ஆகவே மழை என்பது கடலோரத்திற்கு வாய்ப்பு குறைவு. கடலோரத்தில் வடகடலோரத்திற்கு இருந்தாலும் அது ஓரிரு இடங்கள்ல மட்டுமே நனைக்கும் மழை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வடக்கே தான் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு தான் இனிமேல் மழை. தமிழ்நாட்டிற்கு ஒரு 3 நாட்களுக்கு வங்க கடலோரத்துக்கு இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கும், கணவாய் காற்று பகுதிகளுக்கு இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த மழைக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய 17லிருந்து 22ஆம் தேதி வரை ஒரு இடைவெளி கொடுக்கும். 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அது எங்க உருவாகும்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம், கம்போடியா, லாவோஸிலிருந்து மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்கள் வந்து வங்கதேசம் வந்து மேற்கு வங்கத்துக்கு வரப்போகுது. அதனால பெரிய தென்மேற்கு பருவமழை நமக்கு இருக்காது. அது தென்மேற்கு பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு முன்னெடுத்து செல்லுமே தவிர தமிழ்நாட்டிலே 22ஆம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே இடிமழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவை தொடுக்கும் வகையில மெல்ல நகரும் காற்று இருக்கும். அடுத்த ஒரு வலுவான நிகழ்வு என்பது ஜூன் மாதம் இறுதியில 28ஆம் தேதியிலிருந்து உருவாகி இருக்கிறது வங்கக்கடலிலே. 28ஆம் தேதி ஜூன் இறுதி நாட்களிலே மழைப்பொழிவு தீவிரமடையும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இம்மாத இறுதி 28ஆம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாளைக்கு அடுத்தபடியாக தீவிர தென்மேற்கு பருவமழை என்பது 28ஆம் தேதியிலிருந்து. இடையிலே ஒரு நிகழ்வு இருந்தாலும் அது மேற்கு வங்கம் வழியாக பாகிஸ்தான் நோக்கி வட இந்திய நிலப்பகுதிகளில் பயணிக்கும் என்பதனால அது பெரிதாக மழை தராது, வெப்பச்சலன இடிமழை பொழிவை தரும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட் அவதியம். இதுவே இறுதி அறிக்கை என்று சென்று விடாதீர். வானிலை மாறுதலுக்குட்பட்டது. துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அப்டேட்ஸ் பார்த்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.